யோபு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான். ஹல்லேலூயா. யோபு ஒரு உடன்படிக்கை பண்றாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணத்துல உடன்படிக்கை பண்ணுவாங்க. இந்த வேத புத்தகத்துல நிறைய உடன்படிக்கைகளை நம்ம பார்க்க முடியும், பல தரப்பட்ட உடன்படிக்கைகளை பார்க்க முடியும். ஆனா யோபு ஒரு உடன்படிக்கை பண்றார். அவரே அவருக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு நான் உங்கள பேசிட்டு இருக்கேன். நீங்களே உங்களோடு ஒரு சில டிசிஷன்ஸை எடுங்க. எத்தனை பேருக்கு கண்ணாடி பார்த்து பேசுற பழக்கம் இருக்கு? நீ ரொம்ப அழகா இருக்கேடி, உன்ன மாதிரி அழகு வரவே வராது, ஹேர் ஸ்டைல் பாரு பயங்கரமா இருக்கு, என் வயசுல அவன் சொட்டை வந்துருச்சானா எனக்கு முடி பாரு. கண்ணாடி பார்த்து நம்ம மனசு எவ்வளவு பேசுது. ஆனா நம்ம தாவீதை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தாவீது என்ன பண்ணிருக்காருன்னா அவர்கிட்டே பேசியிருக்காரு. ஆமா தானே? இப்ப சங்கீதத்துல எஸ் நோ, என் ஆத்துமாவே என் ஆத்துமாவே பேசுறாரா இல்லையா? நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி. அவரே அவருக்குள்ள பேசிப்பார். ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா நம்மளே நமக்குள்ள பேசிக்கிறது. அதுக்கு நமக்கு டைமே இல்லை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நாலு பேரை வச்சு சுத்தி வச்சுக்கிறது தான். தனிமையா நேரத்தை செலவிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய பெரிய பிளெஸிங்ஸ் வச்சிருக்கிறார். I encourage you to have some fellowship. ஆனா வாலிப காலத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஆண்டவர் சமூகத்துக்கு தனியா போயிட்டு வாங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை அங்க சந்திப்பார். இந்த இடத்துல யோபு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, நானே என் கண்ணோட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டேன். என்ன பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா, அந்த அம்மாக்கள் எல்லாம் பார்க்க மாட்டேன், என் மனைவியை தவிர வேற யாரையும் நான் என்ன பண்ண மாட்டேன். இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் சொல்ல முடியும், நான் என் கண்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ண போறேன். என்ன உடன்படிக்கை அப்படின்னா, ஆண்டவர் எதை வேண்டாம் என்று சொல்லுகிறாரோ அது எனக்கு வேண்டாம். ஹல்லேலூயா. லஸ்டுக்கும் லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் அக்கா? லஸ்டுக்கும் லவ்வுக்கும் என்ன வித்தியாசம்? ஸ்கூல் படிக்கும்போது லவ் வந்தா அது லஸ்டாங்க்கா, காலேஜ் படிக்கும்போது லவ் வந்தா அது லவ்வாங்க்கா? நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டா, லஸ்டுக்கும் லவ்வுக்கும் அதெல்லாம் வித்தியாசம். 40 வயசு ஆனாலும் கர்த்தர் எதை விலக்கினாரோ அது வேண்டும் என்று சொன்னால் அது lust. Hallelujah. Very simple. What is lust? எது ஆண்டவர் வேணான்றாரோ அது எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அது லஸ்ட். அது எத்தனை வயசா வேணாலும் இருக்கலாம், 60 வயசா கூட இருக்கலாம். If God says no to that, you say yes I want it, then it is lust. ரொம்ப அழகா என்னுடைய கணவர் காலைல ஒரு விஷயம் சொன்னார். நமக்கு ஆண்டவர் எதையுமே ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டார். சரி போ, ஓகே கோ ஹெட் அப்படின்னு விட்டுருவார். ஆனா அப்புறம் பின்னாடி குத்துப்பட்டு அடி வாங்கி உத வாங்கி எங்க தான் வரணும்? ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு டிசிஷன் எடுங்க. ஆண்டவரே நீங்க நோ சொன்னா அதுக்கு நானும் நோ சொல்றதுக்கு எனக்கு கிருபை தாங்க. ஆமென். இந்த வயசு இல்லப்பா, எத்தனை நிறைய பெரியவங்க இருக்கீங்க, நீங்களும் முடிவெடுங்க. அப்பா என் பிள்ளைக்கு இந்த பையன் வேண்டான்னு கர்த்தர் சொன்னார்னா ஜாதி எதையும் பார்க்காம என் பிள்ளைக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா.
நல்ல தீர்மானங்களை சின்ன வயதிலிருந்து எடுக்க நம்ம பழகிட்டோம். என் லைஃப்ல ஆண்டவர் ஒரு டிசிஷன் எனக்கு முன்னாடி வச்சார். என்ன அப்படின்னா, ஊழியத்துக்கு போகணும், வேலைக்கு போகணும். எனக்கு நல்ல ஒரு துபாயில ஆஃபர் ஒன்று வந்துச்சு. எனக்கு வெளிநாடு போகணுன்றதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம். இது இந்த குட்டி பையன் பேசிட்டு இருக்காங்க பாரு, 4 பேரும் அவங்க இருக்காங்களே, அந்த வயசுல இருந்தே நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா வெளிநாடு போகணும். என் குடும்பத்துல எல்லாரும் வெளிநாட்டுல இருந்ததுனால எனக்கு ஒரு ஆசை. ஆனா அப்படி இருந்த என்னை கர்த்தர் சந்தித்து என்னை ஊழியத்துக்கு வான்னு அழைத்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு துபாயில இருந்து. ஒரு மாசத்துக்கு 1.5 லட்சம் கிட்ட சம்பளம். எனக்கு அப்படியே டைரக்டா நான் என்ன பண்ணலாம், வேலைக்கு போகலாம். அந்த அளவுக்கு எனக்கு எந்த ஒரு இன்டர்வியூ கூட கிடையாது. ஏன்னா நான் வேலை செய்ய வேலை ஸ்தலத்தினுடைய டாக்டருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். நல்லா வேலை செய்வேன். அவர் என்ன நினைத்தபடினால அவர் என்னை அனுப்ப ரொம்ப ஆசைப்பட்டார். என்னை சவுத் ஆப்பிரிக்கா அனுப்பணும்னு நினைச்சார், என்னை மால்தீவ்ஸ் அனுப்பணும்னு நினைச்சார், என்னை துபாய்க்கு அனுப்பணும்னு நினைச்சார். எப்படியாக இந்த பொண்ணுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆசை. ஆனா கர்த்தர் இவ்வளவு வருஷமா சின்ன வயசுல இருந்து நான் ஏங்கி ஏங்கி பார்த்த ஒரு வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கை. அப்படி என் கைக்கு அது கிடைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கர்த்தர் என்ன பேச, you are not going abroad for work அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டார். நானும் சரி எந்த ஆஃபரும் வராதுனால ஓகேன்ட்டேன். அதுக்கப்புறம் ஆஃபர் வருது. ஆமென். அந்த ஆஃபர் வரும் பொழுது வந்த உடனே நான் சொன்னேன், எப்படி ஒரு தைரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தா தெரியுமா? அந்த ஆஃபர் என் முன்னாடி வரும் பொழுது நான் சொன்னேன், no I am not going it. Amen. அப்படி சொல்லும் பொழுது என்னோட வேலை செய்து கொண்டிருந்த அந்த டாக்டர் சொன்னாரு, you are a fool. என்ன சொன்னாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ ஒரு முட்டாள், யாராவது இப்படிப்பட்ட ஒரு ஆஃபரை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஆனா உலகத்திற்கு பைத்தியமாய் தோன்றின என்னைத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நிற்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன மாதிரி நிறைய பைத்தியங்களை இந்த இடத்துல இருந்து கர்த்தர் உண்டாக்க விரும்புறாரு. ஹல்லேலூயா. நிறைய பைத்தியங்கள் கர்த்தருக்காக எழும்பட்டும். இந்த உலகம் உங்களை பார்த்து பைத்தியம் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை தான் சூஸ் பண்ணிருக்காருன்னு அர்த்தம். ஆமென். When I just heard the word I'm a fool, that's okay. ஆமென். 1.5 லட்சம் சம்பளம் எனக்கு ஒரு விஷயமே இல்ல, அப்போ கிடையாது. நான் பணக்கார குடும்பம் கிடையாது. என்னுடைய மாத சம்பளம் வெறும் ஒரே 1000 ரூபாய் நான் வச்சுப்பேன் என் மாசத்துக்குன்னு. மத்த எல்லாவற்றையும் நான் அனுப்புவேன் எங்க அம்மாக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய சம்பளம் தேவைப்பட்ட ஒரு குடும்பத்துல தான் நான் வாழ்ந்தேன். நான் சம்பாதிச்சுதான் என் தங்கச்சியை படிக்க வைக்கணும்ன்ற ஒரு கட்டாயத்துல இருந்தேன். அப்படிப்பட்ட இடத்தில் கர்த்தர் என்னை சந்தித்த பொழுது ஆண்டவர் எஸ் சொல்லுன்னு சொன்னார், நான் எஸ் சொல்லிட்டேன். ஆண்டவர் நோ சொல்லுன்னு சொன்னார், நான் நோ சொல்லிட்டேன். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு உண்மையா வலது கரத்தை உயர்த்தி கர்த்தருடைய பிரசன்னத்துல சாட்சியா சொல்ல முடியும். நான் சொன்ன எஸ்க்காகவும் நான் சொன்ன நோக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஒருவேளை இல்ல இயேசுப்பா நான் வெளிநாடு போயிருப்பேன்னு சொல்லியிருந்தேன், என் வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கும். ஆமென், ஆமென். இன்னைக்கு கர்த்தர் என்னை உங்களுக்கு முன்னாடி நிற்க வைத்திருக்க மாட்டார். இன்னைக்கு நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வர என்னை பயன்படுத்தியிருக்கவே மாட்டார். ஆமென். இன்னைக்கு நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். ஆண்டவரே, நீங்களே உங்க கண்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணணும். ஹல்லேலூயா. என்ன பண்ண போறீங்க? நான் இதை பார்க்க மாட்டேன்க்கா, நான் இதை கேட்க எனக்கு கே பாப் இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன். எத்தனை பேர் K pop, cinema, games, Netflix, அப்புறம் என்னென்னமோ இருக்கு இன்னைக்கு உங்க முன்னாடி. தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் ஒரு நோ சொல்லுங்க. கையே காணும். நான் இன்னைக்கு ஒரு நோ சொல்ல போறேன். அந்த நோ உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நம்புங்க. ஹல்லேலூயா. அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல். தானியேலுக்கு முன்னாடி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தானியேலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க. ஹல்லேலூயா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார்ந்து சினிமா கதை பேசினாலும் அங்க நீங்க பேசாம நோ நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், நான் அப்படி போயிட்டு வரேன், நீங்க சொல்லி பாருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில போகணும்னு பிளான் பண்ணாங்கன்னா சினிமாக்கு போலாமா அப்படின்னு யோசிச்சாங்கன்னா ஒண்ணு சொல்லுவாங்க, ஏய் சினிமா வேணாம், பிரின்சி வரமாட்டான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லுவாங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸால அப்படி உங்களுக்கு சொல்ல முடியுமா? அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? எங்க வீட்டுல எங்க மாமனார் மாமியார்லாம் ரொம்ப கர்த்தருக்குள்ள வைராக்கியமானவர்கள். சொந்தக்காரே கல்யாணம் வச்சாலும் பத்திரிகை எடுத்து வந்து எங்க மாமனார் மாமியார் கிட்ட சொன்னதை நான் கேட்டிருக்கேன். பத்திரிகை எடுத்து வந்து கொடுப்பாங்க, கொடுத்துட்டு சொல்லுவாங்க, சண்டே வச்சிருக்கோம், நீங்க வரமாட்டீங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க. அல்லேலூயா. நாம் யார் என்பதை இந்த உலகம் சொல்லணுங்க. ஹல்லேலூயா. அவங்க அதை செய்ய மாட்டாங்க, அவ அதை பார்க்க மாட்டா, அவனுக்கு அது பிடிக்காது அப்படின்னு உங்களை பற்றி உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் சாட்சி சொல்லும்படி ஒரு வாழ்க்கையை வாழணும். ஆமென். அப்படி மட்டும் நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா இந்த நாள்ல இருந்து 10 வருஷம் கழிச்சு உங்களுடைய நாள், இதை எழுதி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு அக்கா வந்தாங்க, இப்படி சொன்னாங்க, அதுக்காக நான் நோ சொல்றேன், சினிமாக்கு நோ சொல்றேன், இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்க கூடாது நோ சொல்றேன், இதுக்கப்புறம் இதை கேட்க மாட்டேன், இதை பார்க்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், இப்படி பேச மாட்டேன் அப்படின்னு நீங்க இன்னைக்கு எடுக்கிற நோ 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 எண்ணி ஒரு 10 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.